நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் ரெண்டு ஆஃப் கேஜி சோப்பு கேட்டாங்க. ஒன்று வந்து மஞ்சிஸ்டா வித் வித் அவகோடோ பட்டர், இன்னொன்று வந்து கேரட் அண்ட் பீட்ரூட் சோப்பு. ரெண்டுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ செஞ்சு கொடுங்க எனக்கு அப்படின்னாங்க. ஸோ அதனால் வந்து ஒரே மோல்டில் ஒரே லாங் மோல்டில் ரெண்டுத்தையும் ஆஃப் ஆஃப் செஞ்சு ஊற்றிடுவோம் நம்ம. இதை நம்ம வந்து இப்போ அன்மோல்டு பண்ணி கட் பண்ணுறோம் நம்ம. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கிராக் மேலே வந்துருக்குங்களா, இது வந்து ஆக்சுவலாக வந்து டேமேஜ் மாதிரி இல்லாமல் கிடையாது உங்களுக்கு. இது வந்து Glycerine River அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு கோல்டு ப்ராசஸ் சோப்பில் ஒரு காமன் ஃபினாமினா. ஆக்சுவலாக நம்ம வந்து வெளியில் கிளைமேட் வந்து ஒரு ஜில்லுன்னு இருக்குன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி வந்து கிராக் ஆகி அதுலேருந்து வந்து கிளிசர் வந்து வெளில வரும். திரும்ப கொஞ்ச நேரத்தில் வந்து கிளிசர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சோப்பு வந்து அப்சர்வ் பண்ணுறோம். நம்மளுக்கு இதெல்லாம் வந்து கமர்ஷியல் சோப்பில் நம்மளுக்கு இருக்காதுங்க. நம்மளுக்கு சொல்ல போனோம்னாக்கா ஏன்னாக்கா கமர்ஷியல் சோப்பில் வந்து நமக்கு செய்யும் பொழுதே ஹீட் ப்ராசஸில் கிளிசரின் மொத்தம் வந்து வெளியில் வந்துடும். அவங்க வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அது வந்து செப்பரேட் ப்ராடக்ட் அவங்களுக்கு. அது மிச்சம் உள்ளதான் நம்மகிட்ட வந்து சோப்பாக விற்பாங்க. அதே போல் வந்து மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைண்ட் ஆஃப் ஒயிட் லேயர் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் வந்து சோடா ஆஷ் அப்படிம்பாங்க அதை. இது கூட வந்து ஒரு டேமேஜும் கிடையாது உங்களுக்கு. அது இந்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷனில் இது ரெண்டுமே காமனாக நடக்கக்கூடியது. ஒன்று நடந்தாக்கா இன்னொன்று கண்டிப்பாக நடக்கும். இதில் இது பார்த்தீங்களா எவ்வளோ பிரைட்டான கலராக இருக்கும் உங்களுக்கு. இந்த மஞ்சிஸ்டா சோப்பை பார்த்தீங்கன்னாக்கா dark maroonish pink maroon colour இருக்கும் உங்களுக்கு. அது இது எப்படி இருக்குனாக்கா நம்மளுக்கு வந்து இந்த மூணு வேல நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதாவது powder, water form, oil form, இந்த மாதிரி செய்யும்போது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரைட் கலர் கிடைக்கும். இது சிம்பிளி கலர் மட்டும் கிடையாது, நம்ம வந்து நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லா கொடுக்கும். நம்ம வந்து ட்ரிபிள் பெனிஃபிட் கிடைக்கும். மேலே உள்ள லேயர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவகாடோ லேயர். அது இது வந்து அவகாடோ பட்டரை யூஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து ஃப்ரெஞ்சு கிரீன்லேயே ரொம்ப ஒரு பிஞ்சா கலருக்காக மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. ஏன்னா பட்டர் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஆயிலினஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஃப்ரெஞ்சு கிரீன் கிளே யூஸ் பண்ணும்போது அந்த ஆயிலினஸை லைட்டாக ரிமூவ் பண்ணுவோம் உங்களுக்கு. இதில் இந்த பப்பையா அண்ட் குக்கும்பர் லேயரில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பப்பையா வந்து லைட்டாக பப்பையா பவுடர் யூஸ் பண்ணியிருக்கோம், as well as Moroccan red clay use பண்ணியிருக்கோம். கீழே வந்து குக்கும்பர் லேயருக்கு cucumber powder as well as வந்து green clay, French green clay use பண்ணியிருக்கோம். ரெண்டுக்கும் கலர் காம்பினேஷன் பாருங்க. இந்த டிசைன்ஸ்லாம் நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்காத டிசைன்ஸ் இதெல்லாம். ஏதோ சின்ன டிசைன் கொடுப்போம் நம்ம, ஆனால் அது எந்த மாதிரி வருங்கிறது நம்மளுக்கு வந்து நம்ம கையிலே இல்லை. இந்த சோப்பில் மட்டும் நம்மளுக்கு ஒரு சின்ன வேரியேஷன் இருக்கும். ஒரு பக்கத்தில் வந்து பப்பையா குக்கும்பர், இன்னொரு பக்கத்தில் வந்து மஞ்சிஸ்டா அண்டு அவகாடோ பட்டர் இருக்கும். நம்ம சோப்பை கட் பண்ணும்பொழுது ஒரு ஒருத்தரும் வந்து வெயிட் பண்ணிக்க வெயிட் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து க்யூரிங் முடிகிற சமயத்தில் கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாகும், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வந்து கம்மியாகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து வெயிட் வச்சு கட் பண்ணணும். நம்ம நூறு கிராம் சோப்பு வேணும்னு சொன்னாக்கா நூறு கிராமே நம்ம கட் பண்ணக்கூடாது, ஒரு நூற்றி பத்து நூற்றி பன்னெண்டு அப்படி கட் பண்ணால் சரியாகும். ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த கிளிசரின் கிராக்னு சொன்னால் பார்த்தீங்களா, இது வந்து ஒன்லி சர்ஃபேஷியலாக மேலே மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. அது பொதுவாக வந்து கீழ் வரைக்கும் போகவே போகாது. லேசாக சர்ஃபேஸில் ஒரு டூ த்ரீ எம்எம் இருக்கும், அவ்வளோதான். இது வந்து புதுசாக சோப்பு செய்கிறவங்களுக்கும் இந்த காமன் பிரச்சனை வரதான் செய்யும். அதே போல் வந்து கண்டிஷன், அதாவது வெதர் கண்டிஷனை பொறுத்தும் இந்த பிரச்சனை வரதான் செய்யும் நம்மளுக்கு.